அன்பான மக்களே, நம்மளோட விஜய் வந்து காவேரிக்கு சூப்பர் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பர் போஸ்ட் போட்டிருக்காங்க. நீ இன்றி நானே இது அப்படின்ற மாதிரி, நானே அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டுட்டு அதில் வந்து red colour car red colour car அதுக்கப்புறமா வந்து அந்த அது பக்கத்தில் ஒரு பைக்கு நிற்கிது. அந்த பைக்கு வந்து காவேரிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு விஜய் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நியூஸ் வந்திருக்கு. காவேரி வந்து ஸ்கூட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் விஜய் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு போல். காவேரி வந்து அதை யாருக்கும் தெரியாமல் நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவாங்க. காவேரி டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு, வீக்காக இருக்கிறத பார்த்துட்டு, வா அப்பப்போ வாமிட் எடுக்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து என்னாச்சு, சரி காவேரி வெயிலில் போய் அலையிறது அவளுக்கு வந்து செட் ஆகலை போல், அதனால் நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். காவேரி வந்து உண்மையை சொல்லியிருக்க மாட்டாங்க. விஜய் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு வந்து ஏதாவது நடந்திருக்கும் சான்ஸ் இருக்குது. மயங்கி விழுகிறது, ஏதாவது ஒரு இருக்கிற மாதிரி அவங்க வாமிட் வர மாதிரி அவங்க ஏதாவது விஜய் பார்த்துருப்பாங்க. அதனால தான் வந்து சரி நம்ம காவேரிக்கு கிஃப்ட்டு இந்த ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கி கொடுத்துருப்பாருன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களை? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?